Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் கடைகளில் வாங்கக்கூடிய வெண்ணெயை வச்சு நம்ம வீட்டிலையே எப்படி சுலபமான முறையில் நெய் வந்து தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 400 கிராம் அளவுக்கான வெண்ணெய் அன்சால்டட் பட்டர்னு சொல்லிட்டு கடைகளில் கிடைக்கும், அது வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். நம்ம வந்து எந்த வகையான பிராண்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம், இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ஒரு பால் கிண்ணம் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிற பட்டரை தூக்கி உள்ளே போட்டுறேன். இதுதான் நம்ம நெய் தயாரிக்கக்கூடிய முதல் ஸ்டெப். பட்டர் வந்துட்டு நல்லா வந்து ஹீட் ஆனதும் நல்லா மெல்ட் ஆகிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா உருக ஆரம்பிக்கும். வெண்ணெய் வந்து நல்லா உருகுற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போதைக்கு அப்பப்போ கரண்டியை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா வெண்ணெய் வந்து ஃபுல்லாகவே உருகிடும். உருகுனத்துக்கு அப்புறம் நமக்கு நல்லா வந்துட்டு கொதிக்கும் பொழுது நல்லா நொர நொறையாக வந்து கொதிக்க மேலே எலும்பி வரும். அதுக்கு நம்ம கொஞ்சம் சைஸ் பெரிய பாத்திரம் எப்போதுமே எடுத்துக்கணும். ஒரு அரை லிட்டர் அளவுக்கான நெய்யை வந்து உருக்க போகிறீங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கான பாத்திரம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நமக்கு மேலே பொங்கி வந்து கீ வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ எனக்கு நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த வெண்ணெயில் இருக்கிற தேவையில்லாத அந்த பால் திரட்டு அதெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து நெய் வந்து பிரிய ஆரம்பிக்கும். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் பிரியும். பாருங்கள், நல்லா வந்து நுர வருதுங்களா? இப்போது கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போது நான் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கிறேன். ஃப்ளேம் வந்து அதிகமாக வச்சிட்டோம் அப்படின்னா கீழே இருக்கிற அந்த தேவையில்லாத படிவு வந்து ஒரு சில நேரங்களில் கருகிடும். அப்போது வந்து நமக்கு நெய்யோட டேஸ்ட்டும் சரி கலரும் சரி நமக்கு வந்து மாறிடும். அதுக்காக தான் அப்பப்போ லைட்டாக வந்து கிண்டி கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கரண்டியில் எடுத்து காட்டும் பொழுது எந்த அளவுக்கு நுரையோடு சேர்ந்து நமக்கு நெய் பிரியாமல் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், முன்னாடி பார்த்ததை விட இப்போ கொஞ்சம் நல்லா வந்து நெய் நல்லா வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தெல்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்துடும். அது வரைக்கும் லைட்டாக நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் தான் ஆகும். நம்ம வந்து கடைகளில் இந்த மாதிரி நெய் வெண்ணெயாக வாங்கி நெய் வந்து வீட்டிலே எடுத்தோம் அப்படின்னா நமக்கு காசும் சரி அளவும் சரி எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லாவே வந்துட்டு அந்த தேவையில்லாத பால் படிவு அதெல்லாம் வந்து திரிஞ்சிட்டு நெய் மட்டும் நல்லா வந்து பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து கொதிக்க வச்சோம் அப்படின்னா அந்த தேவையில்லாத பால் படிவெல்லாம் வந்து கருகிடும். அப்புறம் நமக்கு நெய் வந்து டேஸ்ட் மாறிடும். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்படி இல்லைன்னா வீட்டில் முருங்கைக்கீரை கிடைக்குதுன்னா அதை கூட ஒரு கையளவு வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் சேர்த்து நம்ம நெய்யை வந்து முறிய வச்சுக்கலாம். இதை அப்படியே வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வடிகட்டிக்கலாம்.
நம்ம கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதை அப்படியே வச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நெய்யை வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக தெளிவாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்துட்டு ஒரு வேளை நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா கலர் வந்து நல்லா அந்த தேன் கலருக்கு மாறி வரும். ரொம்ப டார்க்காக வராமல் லைட்டாக தேன் கலருக்கு மாறினோம்னையும் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு எனக்கு சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நான் வந்து அதை வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். எனக்கு வந்து ஒரு 450 கிராம் போல் வந்துட்டு 400 போல் வந்து வெண்ணெய் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கு இந்த 2 டப்பாவில் வந்து எனக்கு நெய் வந்து வந்திருக்குது. இது வந்து சூடாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி மாதிரி தான் எண்ணெய்லாம் நம்ம வந்து இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் சூடு ஆற ஆற நமக்கு வந்து அந்த மணல் மணலாக நெய் வந்து கடைகளில் வாங்கும் பொழுது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு அந்த கசடுமே நான் வடிகட்டும் பொழுது வரலை. ஸோ நான் அந்த சொன்ன அந்த ஃபஸ்ட்டே அந்த ஸ்டேஜில் எடுத்தால் தான் நமக்கு இந்த மாதிரி மணல் மணலாக எந்த ஒரு அந்த கசடு இல்லாத நெய் கிடைக்கும். கருக வச்சிட்டோம் அப்படின்னா இந்த பால் கிண்ணத்தில் இருக்கிற அந்த ஆடைகள் எல்லாம் கருக ஆரம்பிச்சிட்டு தனித்தனியாக உதிரு மாதிரி ஆகிடும். அப்புறம் நம்ம வடிகட்டும் பொழுது அந்த கருப்பு நிறம் வந்து நம்ம நெய்யில் வந்து கலந்துரும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், எனக்கு நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம்லாம் இந்த அளவுக்கு வந்து கெட்டி ஆயிடுச்சு நெய். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே சமயத்தில் மணல் மணலாகவும் இருக்குது. ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வீட்டில் இருக்கக்கூடிய பாலாடையை சேர்த்து வச்சு எப்படி நெய் தயாரிக்கலாம் வீட்லேயே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங்.